வணக்கம், நான் உங்கள் Tamil Survivor. India outline map vlogல இன்றைக்கி நூற்றி பத்தாவது நாளுங்க. இப்போ தான் லைவ் வந்து முடித்தேன் இந்த ஒரு ஹோட்டலில். என்னென்னா அங்கேருந்து கிளம்பிட்டேன். இப்போ இந்த ஹோட்டலுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த ஹோட்டலோட ஒரு ஓனர்னு சொல்லலாம். ப்ரோ ஹாய், இவர் தான் ஹோட்டலோட ஓனர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இங்கே இந்த ஹோட்டலுக்கு வந்தோடனே ஜஸ்ட்டு இவர்கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தேன். சாப்பிட்றதுக்கு எதாவது இருக்கா இந்த ஹோட்டலில், நான் பே பண்ணுறேன், பே பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்ல சொல்லி ஹெல்ப் கேட்டிருந்தேன். பட் ப்ரோ வந்து நீங்கள் எது வேணால் சாப்பிடுங்க, எங்கே போகிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு விசாரி விசாரித்தார். அதுக்கப்புறம் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க, நான் வந்து உங்களுக்கு ஃபுட்டு நான் தரேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்புறம் கேட்டபோது தான் தெரிஞ்சிச்சு இவர் தான் ஓனர்னு சொல்லி. So thank you thank you so much bro, thank you so much. So அதுக்கப்புறம் வந்தேன், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஃபுட்டு சொல்லிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னென்னா ஒரு நூடுல்ஸ் சம்திங் சொல்லிவிட்டு வெயிட் பண்ணுறேன். பட் ரொம்ப நேரம் ஆகுது, எயிட் ஓ கிளாக் ஆகும்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இந்த கோயிலேருந்து ஜஸ்ட் டென்ட் போட்டு தங்கியிருந்தேன்ல, அங்கேருந்து கிளம்பிட்டேன். கிளம்பி அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன். நிறையா லிஃப்ட் கேட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். வந்தோடனே நீங்கள் எப்போ பார்க்குற இந்த ஹோட்டல் இருந்துச்சு, சைனீஸ் ஃபுட்டு இருந்துச்சு. ஸ்பைடர்மேன் ப்ரோ, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். ஸ்பைடர்மேன் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் டெய்லி லைவ்ல கமெண்ட் பண்ணுவார். ஸோ அவர் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருந்தார். ஸோ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து சாப்பாட்டுக்கே சில இது போயிடுச்சு ப்ரோ, சாரி. அதை நம் நீங்கள் வந்து ஃபேஸ் சன்ஸ்க்ரீனு, ஸோ அதுக்கப்புறம் சென்ட்டு, ஸோ அதெல்லாம் வாங்க சொல்லியிருந்தீங்க. இந்த இங்கே இருக்கிற சரௌண்டிங் எந்த கடையிலையும் சன்ஸ்க்ரீனும் இல்லை, பாக்கெட் ஸ்ப்ரே அதுவும் காணாம். நான் நிறைய இடத்துல தேடிக்கிட்டு இருந்தேன், அதுவும் காணாம். ஸோ அதனால் வந்து நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நூடுல்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இப்போது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் வயிறு அந்த ச சரியாக சாப்பிடாதனால மேபி அந்த இருக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் நல்லா உடம்ப தேத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் உங்கள் இது மணி கொஞ்சம் ஹெல்ப் ஆச்சு. இன்னும் இருக்குது பேலன்ஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபி இருந்துச்சு, அதுவும் சொல்லியிருக்கேன். சாப்பாடு கொஞ்சம் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க, நல்லா சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அந்த மணியை யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ மேபி ராஜஸ்தானில் எனக்கு இன்னும் நிறைய ஹெல்ப் கிடைக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ ஒன்றும் இல்லை ப்ரோ, இப்போ காசு இல்லாத இதில் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் கொஞ்சம் இங்கே இருக்கிற சாப்பாடை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், டேப்லெட் வாங்கிட்டு இருந்தேன். கா இப்போது நீங்கள் கொடுத்த அமௌண்ட்டை வந்து நான் நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, தயவு செஞ்சு இதை நான் நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம ஊரில் ஒரு மேகி எவ்வளோ இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இருக்கும். இங்கே வந்து சைனீஸ் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் விலை அதிகமாக வச்சு விற்கிறாங்க. ஸோ அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூடுல்ஸ் சொன்னாலே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி செலவாயிரும். ஸோ அதனால் வந்து நேற்று ஒரு ரெண்டு நூடுல்ஸு, இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு இடத்துல வந்து ஜஸ்ட்டு ஒரு நூடுல்ஸ் சாப்பிட்டேன். இப்போ வந்து வெஜிடபிள் ரைஸ் அந்த மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ நூடுல்ஸ் சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் வெஜிடபிள் ரைஸ் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது, என்னன்னு தெரில. எட்டு மணி ஆயிரும்னு நினைக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா செலவு பண்ணிக்கலாம். வேறு எதுக்கு நம்ம செலவு பண்ணுறோம், சாப்பிட்றதுக்கு தான் நல்லா செ செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடம்பை தேத்திக்கிட்டு இருக்கேன். ஸோ தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க, அதையும் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்புறம் டென்ட்டு போட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதான். ஸோ அதான் சொல்லலாம்னு சொல்லிக்கிட்டு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, பார்க்கலாம் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.